ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி, பிராய்லர், கோழி பண்ணைன்னு வச்சுருக்கவங்களுக்கு தான் இந்த பதிவுங்க. யாராச்சும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கோழி பண்ணை வச்சுருந்தாங்க அப்படின்னா, த- இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம கோழி பண்ணையில் திடீர்னு ஒரு ரெண்டு கோழி இறந்துச்சுங்க. சோந்தாப்புல இருந்துச்சு. ஆனால் என்ன காரணம்னு தெரியல, இறந்துருச்சுங்க. பெரிய சேவல் ஒரு மூணு கிலோ சைஸில் சேவல் ஒன்றுங்க, ஒரு வெடைக்கோழி ஒன்றுங்க. இது மாதிரி திடீர்னு இறந்துருச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேங்க. இது மாதிரி திடீர்னு இறந்துருச்சுனாங்க நம்ம நம்மளுடைய மாவட்டத்தில் வந்துட்டு கோழி ஆராய்ச்சி மையம்னு இருக்குங்க. அவங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அந்த கோழியில் வந்து என்ன நோயினால் அந்த கோழி இறந்துச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதுக்கு எந்த விதமான அமௌண்ட்டும் வாங்க மாட்டாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோம். அதனால் அமௌண்ட் எதுவும் வாங்க மாட்டாங்க. இது நிறைய நண்பர்கள் தெரியாது. அதனால இதை ஒரு பதிவாக எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேங்க. கோழி இறந்து நாலு மணி நேரத்துக்குள்ளார எடுத்துகிட்டு போயிடணுங்க. அதுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அவங்களால என்ன டிசீஸ்ன்னு கரெக்டாக சொல்ல முடியாது. அதனால் நாலு மணி நேரத்துக்குள்ளார எடுத்துகிட்டு போயிருங்க. இல்லை உங்களுக்கு கோழி நைட்டில் இறந்துருச்சு எதுவும் தெரில அப்படின்னா, ஏதாச்சும் கோழி குறுக்கிட்டு இருக்கும், இன்னொரு ஒரு நாளில் இறந்துரும், ரெண்டு நாளில் இறந்துரும், அது மாதிரி கோழி இருந்துச்சுன்னா, இப்போ இது மாதிரி இப்போ ஒரு கோழி காட்டுறேன் பாருங்கள். இந்த கோழி வந்துட்டு நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு இறந்துருங்க. அதனால் சரி அதை கொன்று எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இறந்த கோழிகளை மட்டும்தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க. உயிரோட கீது எடுத்துகிட்டு போயிடாதீங்க, பண்ண மாட்டாங்க. உங்களோட மாவட்டத்தில் எங்கே இருக்குது அப்படின்னு தெரியலையா, உங்கள் ஊரில் இருக்க வெட்டினரி ஹாஸ்பிட்டல் டாக்டர்கிட்ட கேளுங்க. அவர் கண்டிப்பாக சொல்லுவாருங்க. அவர் கண்டிப்பாக தெரியும் எங்கே இருக்குன்னு. சாட்டர்டே சண்டே லீவுங்க. காலையில் பத்து மணிக்கு ஓப்பனு, சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் இருக்குங்க. அது வந்து டீட்டெயில்ஸு அவங்க மாவட்டத்தில் வந்து கேட்டுக்கோங்க. நம்மளோட கோழியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணியாச்சுங்க. பண்ணிவிட்டு டாக்டரே என்ன டிசீஸ் அட்டாக் ஆகிருக்கோ அதுக்கேற்ற மெடிசன் எழுதி கொடுத்துருவாருங்க. நம்ம போய் வெளியே வந்து ப்ரைவேட் மெடிக்கலில் தான் வாங்கிக்கணும். மருந்துங்களை அவங்க தரமாட்டாங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கோழி பண்ணை வச்சுருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இல்லை பிராய்லர் பண்ணை வச்சுருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.